Madurai யில் இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் ஜூன் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பந்தக்கால் நடும் நிகழ்வில் பாஜக மாநில தலைவர் NainarNagendran, இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். அது குறித்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
முடிந்து இந்த நம்முடைய இந்த மேடை அமைப்பாளர்கள் அவங்க அதை கொஞ்சம் கவனிச்சுப்பாங்க. அவங்க கிட்டே கொடுத்துருங்க தங்கச்சி.
இது குறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் குமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். குமார், இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. Madurai யில் முருக பக்தர்கள் மாநாடு அம்மா திடலில் முருக பக்தர் மாநாட்டிற்கான பந்தக்கால் நடும் நிகழ்வு தமிழக மாநில தலைவர் NainarNagendran தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. Madurai யில் வருகிற ஜூன் 22ஆம் தேதி Madurai யில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு முருக பக்தர்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் பெருந்திரளாக எண்ணிக்கையில் பங்கேற்க உள்ளனர். முருகனின் ஆறுபடை வீடாக ஒன்றாக திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி பலியிட்டு விருந்தாக வைக்க சிலர் முயன்றதாக தொடர்ந்து அங்கு பிரச்சனை ஏற்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்களை திரட்டி இந்து முன்னணி பாஜக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. இதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் ஆறுபடை வீடுகளில் உள்ள முருகன் கோவில்கள் சீரமைக்க வலியுறுத்தி முருக பக்தர்கள் ஒன்று திரண்டு Madurai யில் முருக பக்தர் மாநாட்டை இந்து முன்னணி அமைப்பு ஜூன் 22ஆம் தேதி நடைபெறுவதாக அறிவித்தது. முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு முக்கிய அரசியல் தலைவர்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பங்கேற்க அழைப்புதல் தமிழகம் முழுவதும் வழங்கப்பட்டுள்ளது. மற்றும் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் மற்றும் ஆந்திரா துணை முதல்வர் pawan kalyan ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்க உள்ளனர். முருக பக்தர்களுக்கான மாநாட்டிற்கு முதற்கட்ட பணியானது Madurai பாண்டிகோயில் உள்ள திடலில் ஊண்டுகோல் நடும் நிகழ்வானது தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் பாஜக மாநில தலைவர் NainarNagendran மற்றும் அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம், இந்து முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வரா சுப்பிரமணியம், பொன் ராதாகிருஷ்ணன், இந்து முன்னணி நிர்வாகிகள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்து மாநாட்டில் பங்கேற்பு இந்து முன்னணி அழைப்பு விடுத்து வருகின்றனர். இதில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஊண்டுகோல் நிகழ்வை தொடர்ந்து பந்தல் அமைப்பது, வாகனம் நிறுத்தும் இடம், அதற்கான கழிவறை வசதி, உணவு கூடம், இந்த அனைத்து அம்சமும் கொண்ட முருகபக்தர் மாநாடு அமையும் என்பதற்காக தற்போது பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி குமார்.
குமரகுருநாதனுக்கு, குருநாத சுவாமிக்கு, குருநாத சுவாமிக்கு, குமரகுருநாதனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, குமர.